அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பயிற்சி வருகிற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராகு பகவான் ரிவர்ஸில் மீன லக்னம் மீன ராசியில் பயணித்து கொண்டிருந்தவர் கும்ப லக்னம் அண்டு கும்ப ராசிக்கு சேஞ்ச் ஆகிறார், இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கேதுவும் அது அப்படியே ஒன் எயிட்டி டிகிரி, ராகு என்ன இதில் இருக்காரோ அதில் ஒன் எயிட்டி டிகிரியில் கேது இருப்பார். இதுவரையிலும் கன்னியில் பயணித்து கொண்டிருந்தவர் அதாவது சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பயிற்சி தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசையான தகுதிக்கு மீறிய முயற்சிகள் பலிதமாகும் காலம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பேராசையான தகுதிக்கு மீறிய முயற்சிகள் பலிதமாகும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா மூணாம் இடத்துக்கு வருகிறார். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு ராகு மூணாம் இடம் வர்றது சூப்பர். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருக்கிறப்ப அபரிவிதமான நன்மைகளை செய்வார். இப்போ புதிய முயற்சிகள், வினோதமான வித்தியாசமான லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பயன்படுத்தி உங்கள் படிப்பு உங்கள் தொழில் ரீதியாக மாற்றங்களை செய்து புதுமையை படைக்கக்கூடிய சிறப்பான நேரம். எல்லோர்கிட்டையும் ஒரு சக உணர்வோடு, சக உணர்வுனா நம்மளை போன்றே அவர்களையும் நினைக்கக்கூடிய தன்மை வேண்டும். ஏன்னா பொதுவாக தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள், நான் என் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், குரு அப்படிங்கிறப்ப அறிவாளிகள் அப்படி பெரிய அறிவார்த்தமாக பேசுவார்கள், ஆனால் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு பல வீடியோவில் சொல்லுவேன். அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள். அதனால கூட இருக்கிறவங்க, குறிப்பாக வேற்று மதத்தினர், புதிய நபர்கள், இவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு சக சகாக்கள் போல இல்லை சகோதரர்கள் போல அப்படி பழகணும். அப்பதான் அந்த பேராசையான அல்லது தகுதிக்கு மீறியதெல்லாம் உங்களுக்கு பலிதமாகும்.
ஸோ அதுக்கு ராகு எக்ஸலண்ட்டாக இருக்கார். அந்த கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஸோ நல்ல அந்த ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. இதுவரையிலும் அப்படி பத்தாம் இடத்துல இருந்து இந்த கேது யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்றுன்னு. செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக வரார். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவரை போல வேலை செய்யக்கூடியவர் பத்துல இருந்து அப்படி ஒரு குழப்பம், வேலை தொழில் ரீதியாக சிக்கல்கள், இதை செய்யலாமா வேணாமான்னு பயங்கர ஆராய்ச்சி பண்ணி கடைசியாக விட்டுருது. அதான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வம்பு. நான் அது ஒரு சின்ன உதாரணத்துக்கே சொல்வேன். இப்போ செஸ் விளாட்றோன்னா நம்மளுடைய மெமரி பவர், நம்மளுடைய ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்குது, ப்ராக்டிஸ் இருக்கோ அதற்கேற்றபடி தான் மூவ், அதாவது மூவ் பண்ணுறதை யோசிக்கணும். மனதால் இமேஜின் பண்ணுறத ஒரு ஐந்து மூவ் இப்படி பண்ணால் இப்படி இருக்கும், இப்படி இருந்தால் இப்படி வரும், இப்படி நம்ம வச்சோன்னா அவங்க இப்படி வச்சா என்ன பண்ணுறது, இப்படி வச்சா என்ன பண்ணுறதுன்னு அப்படி கொஞ்சம் யோசித்து ஒரு நம்ம லெவல் என்னவோ ஐந்து மூவ்னா ஐந்து மூவோட நிப்பாட்டிட்டு பிளான் பண்ணணும். ரொம்ப யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பல மூக்கள் அப்படி இப்படி இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, அவங்க இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது, இவங்க இப்படி பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு ஓவராக யோசிச்சு அப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா போய் கியூனை போய் பானுக்கு பக்கத்துலேயே, பான்னா that is சோல்ஜருக்கு பக்கத்துலேயே போய் வச்சுட்ருவீங்க. அவங்க ஈஸியாக ப சோல்ஜரா சோல்ஜரால் கியூனை காலி பண்ணிடுவாங்க. அந்த நிலைமை வரும். அதை போல் இந்த கேது பத்துல இருந்து அப்படி ஒரு குழப்பத்தை சிக்கலை கொடுத்து உங்களை படுத்திட்டு இருந்தவர் இப்போ ஒன்பதுக்கு வருகிறார். பாவிகள் ஒன்பதுல இருக்கிறதும் அந்த அளவுக்கு நல்லது இல்லை. கேந்திரத்துல இருக்கிறதாவது ஓரளவு நல்லது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தா அது இன்னும் கொஞ்சம் ஐந்து ஒன்பதுக்கு லிங்க் ஆனா இன்னும் அதிக குழப்பம் வரும். அப்ப ஞான கிறுக்கன் போல சில டைம் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அறிவாளி ஆராய்ச்சியாளருங்கிறப்ப பயங்கர தாட்டு வரும். பல வகையிலையும் யோசிச்சு முயற்சிகள்ல சிக்கல் பண்ணிடாதீங்க. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் அவன் பார்த்துக்குவான். ஏன்னா கற்றது கைமண் அளவுன்னு தான் சொல்லுவாங்க. தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் அதை மனசுல வச்சுக்கணும். நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அது மிக குறைவு தான். அது நீங்க பல வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன். ஒரு சின்ன குழந்தைய போய் மேத்தமேட்டிக்ஸை கேட்டாக்க எனக்கு மேத்ஸில் எல்லாம் தெரியும் அப்படிங்கும். ஏன்னா அதுக்கு அது லெவலுக்கு கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இதான் மேத்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதே ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறவனை கேட்டால் தெரியும் டிஃப்ரென்சியேஷன், இன்டகிரேஷன், ஐயோ டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன் ஒன்றுமே புரியலையா அப்படிம்பாங்க. அது டிகிரி போகிறப்ப இன்னும் அதிகமாக கஷ்டமாக இருக்கும். ஏ அப்பா நம்ம படித்தது ரொம்ப கம்மிப்பா அப்படின்னு. பிஜி படிக்கிறப்ப இன்னும் அதிகமாக பயம் வரும். ஏ அப்பா நம்ம படித்தது ரொம்ப ரொம்ப கம்மின்னு. இதே எம்ஃபில் ஆர் பிஹெச்டி பண்ணுறப்ப மேத்ஸில் எவ்வளவோ மேட்ரு இருக்குது, நான் இத்திரோண்டு எடுத்துட்டு அதை தான் ஆராய்ச்சி பண்ணேன்னு சொல்கிற மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி வரும். அதனால கற்றது கைமண் அளவு தான். நீ அவன்கிட்ட சரண்டர் ஆகிடுங்க.
ஏன்னா உங்களை அறியாமல் அந்த மேட்டிமை குணம் உங்களுக்கு வரும், உங்களை அறியாமல் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு யாராக இருந்தாலும், ஒரு தனுசு அன்புல இருந்தால் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ, ஏ உங்களுக்கு வியூஸ் வரணும்னு எதையாவது சொல்லிட்டு இது பண்ணாத, ஒன்றும் நடக்கலைன்னு காலி பேச்சு இல்லாட்டி ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டு மாதிரி ஈக்குவலண்ட்டான வேர்டெல்லாம் போட்டு திட்டுற மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா அறிவாளிகளுக்கு அப்படி தான் வரும். நடக்கலைங்கிறப்ப தன்னை தன்னை மேட்டிமையாக நினைக்கிறப்ப அப்படி வரும். ஒரு சமநிலையில் இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்களுக்கு அப்படி வராது. அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இல்லை மற்றவங்க சொல்கிறத கேட்டு, அதுதான் சொல்லுவாங்கல்ல, ஒன்று சொந்த புத்தி இருக்கணும், இல்லாட்டி சொல் புத்தி இருக்கணும்னு. அதில் தான் இங்கே பிரச்சனை. சொந்த புத்தி ஒழுங்காக இருக்காது, எல்லாத்துக்கும் எய்ம் பண்ணும். அதுக்கு தான் அந்த சிம்பலை போட்டிருப்பாங்க. ஒரு வில் அம்பை வச்சுட்டு அப்படியே எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும். பல இதுக்கு எய்ம் பண்ணும் எய்ம் பண்ணும். ஏன்னா அறிவு இருக்குல்ல, கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, பல யோசனைகள் பல இது வரும். படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், படிச்சுக்கிட்டே இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு செய்வோம், அப்படி இப்படின்னு எய்ம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய அதை ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து களத்தில் இறங்கி வேலை செய்வோன்னு இருக்காது. அந்த அதுக்காக தான் அந்த சிம்பலும் போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மிருகம் பாதி மனித உருவம் பாதி போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் இந்த கடவுள் பாதி மிருகம் பாதிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் உங்களை உணர்ந்துக்கணும். உங்களை திட்டுறதாவோ இதோ நினச்சிக்க வேண்டாம். அதனால தான் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி நீங்கள் திட்டுறீங்க. அதை குறைக்கிறதுக்காக தான் நான் உங்களை திட்டுறேன். உங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி நல்லவர்கள் கிடையாது. எல்லோருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், நான் நல்லவன் சிறந்தவன்னு பேர் எடுக்கணும்னு அப்படி ஒரு நேர்மை, ஒழுக்கம், நியாயமா அப்படியே தன்னை கரைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னாக்கா இந்த ஒன்பதுல இருக்கிற கேது உங்களை ஞான கிறுக்கன் மாதிரி எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் இல்லாமல் பண்ணிடுவார். ஏதோ கடவுள் கொடுத்த வாய்ப்பு, அதை திருப்தியாக நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்வோம். நம்ம ஓரளவு தான் யோசிக்கலாம். ஒரு டவுட் இருந்தால் ஒரு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு முயற்சியில் இறங்கிடணும். ஏன்னா நான் அந்த ராகு கேது பயிற்சிக்கு ரேங்க் கொடுத்து போட்டிருக்கிறப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்துருப்பேன். தொண்ணூறு சதவீத நன்மைகளை அனுபவிக்க போகிறவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அண்டு அந்த தலைப்பும் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவால் புதிய சரித்திரம் படைக்க போகும் ராசிகள். புதிய சரித்திரம் படைக்கிறவங்க உங்கள் முயற்சியில் அப்படி ஒரு இன்னோவேட்டிவாக கிரியேட்டிவாக பக்கவாக பண்ண முடியும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்து அப்படியே பார்க்குறார் உங்க ராசிய லக்னத்தை. அந்த குரு பார்வை கோடி பெறும். உங்க வித்தை திறமை பளிச்சிடும் உங்க முயற்சிகள் வழியா. சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாகவும் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். ஆனா நீங்க அதிர்ஷ்டத்தை நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. இது இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்னு இந்த ஸ்பெக்குலேஷன் மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இப்போதைக்கு பண்ணக்கூடாது. ஷேர் சம்மந்தமான விஷயங்கள், லாட்டரி மாதிரி ஏதாவது அதிர்ஷ்டத்தில் எப்படி இல்லை வினோதமாக வித்தியாசமாக ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நார்மல் வட்டி இவ்வளவுன்னாக்கா அவன் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வட்டி தருவோம், ஃபிஃப்டீன் பர்சன்ட், இது செவன் பர்சன்ட் பேங்க்கில் இருக்குன்னாக்கா ஃபிஃப்டீன் பர்சன்ட் தருவோம். அதெல்லாம் நம்பி அவர் ஆசையோடு பண்ணீங்கனாலும் வம்பு. உங்கள் குழந்தைகள் ரீதியாகவும் சரியான முடிவெடுங்க. குழந்தைங்க லைஃப்பை கெடுத்துடாதீங்க. குழந்தைகள் யார், அவங்களுக்கு எது பிடிக்குது, என்ன பண்ண முடியும், அவங்களோட தகுதி என்ன, அதை தெரிஞ்சு செஞ்சுக்கணும். உங்கள் புத்தியும் சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டா தான் எனக்கு ஏது அப்படி ஆராய்ச்சியை கொடுத்து புத்தியை கெடுப்பார். அப்படி பண்ணிட்டீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. அண்டு லக்னாதிபதியாக வரக்கூடியவரே ஏழாம் இடத்துல போய் உட்கார்றதால மற்றவங்க சூழலோடு அனுசரித்து போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் அறிவை தூக்கி விட்டேறீங்க. அறிவு வெறும் அகங்காரம், ஆணவம், மேட்டிமை குணம், பெருமைக்கு தான் உதவும். ரியல் லைஃப்பில் எதற்கும் பிரயோஜனப்படாது. மற்றவங்க புகழ்ந்துக்கிட்டுங்க, நீங்கள் நீங்கள் டம்மி பீஸுன்னு நினைக்க நினைக்க தான் பெரிய ஆள் ஆவீங்க. பட் உங்களை அறியாமல் காலப்புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசிங்கிறதால ஒரு மேட்டிமை குணம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை அதை புரிஞ்சிக்கணும். அதுலேயும் ஒரு சில பேர் அறிவார்த்தமாக ப கமெண்ட் போடுறாங்களாம். என்னன்னாக்க, எங்களுடைய படைப்பே அப்படி தான் இருக்கு, what we are meant for அப்படின்னு அப்படி இருக்கு, அதை எப்படி நாங்கள் மாற்ற முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே மாறுங்க. நம்ம யாருன்னு உணர்றது தான் அந்த ஞானத்தின் முதல் ஸ்டெப். நான் யாருன்னு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் நம்மளுக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்ன்னு தெரிஞ்சாதான் லௌகீகமாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து உச்சத்தை தொட முடியும். இல்லாட்டி அறிவார்த்தமாக பேசிக்கிட்டு மற்றவங்கள்ட்ட மற்றவங்க மதிச்சா போதும், நம்மளை நல்லவங்கன்னு சொன்னால் போதும்னு பேக்கு மாதிரி வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பீங்க. மற்றவங்க அப்படிதான் நினைப்பாங்க, அறிவான ஆள்லையா ஆளியா, ஆனால் கதைக்கு விளையாட்டுக்கு ஒத்து வர மாட்டார், வேஸ்ட்டு அப்படின்ட்டுருவாங்க. புரிஞ்சுக்கணும். தனுசு மேலே அப்படி நான் அப்படி திட்டுறேன்னா உங்கள் மேலே உள்ள வெறுப்பு கிடையாது. நான் எல்லா ராசியும் அப்படி தான் திட்டுறேன். எல்லா ராசியிலும் உள்ள நெகட்டிவை தானே சொல்கிறது தானே இந்த அஸ்ட்ரோ மைண்ட் தெரபியோட நோக்கம். கொஞ்சம் நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல வர்றது ராகு வித்தியாசமான லேட்டஸ்ட் விஷயங்கள், சம்திங் டிஃப்ரெண்ட்டாக, இன்னோவேட்டிவாக, க்ரியேட்டிவாக ஏதாவது செஞ்சு பெரிய நன்மைகள், பெருத்த நன்மைகள், நீடித்த நன்மைகள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஏன்னா யோகாதிபதி நீச்சமானாலும் எட்டாம் இடத்துல இருக்கார். உங்கள் புத்தியை டம்மி பண்ணிடுங்க. சூழலுக்கு என்ன தேவையோ அதை உங்கள் அறிவெல்லாம் தூக்கி விட்டேறீங்கன்ட்டு. ஏன்னா ஐந்து குடையவன் எட்டுல போய் நீச்ச மறையிறது மாத்திரமல்ல, நீச்ச கதியிலையும் இருக்கான். உங்க புத்தியை கலட்டி விட்டு எறிஞ்சிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், சகாக்கள், கூட பிறந்தவர்கள், சகோதரர்கள், அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு உங்களை மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் தான், பக்காவாக இருக்கும். ஏன்னா லக்னத்துக்கு ஒன்பது குடையவனும் ஆறாம் இடத்துல இருக்கான். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு மிராக்கில் பார்ப்பீங்க. அப்பதான் உணரும், ச்சே நம்ம அறிவாளின்னு நினச்சிட்டு எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோம். நல்லவங்கன்னு பேர் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இளிச்சவாயின்னு பேர் எடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு உணர்வெல்லாம் வரும். உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணணும். நான் திட்டுறேன்னா உங்களை பற்றி என்ன இவர் இப்படி திட்டுறாருன்னு கொஞ்சம் நான் யாருன்னு யோசிக்க ஆரம்பிச்சிங்க, க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட அந்த மாற்றம் வந்துடும். மாற்றம் வந்துட்டால் சூப்பர் ஸ்டாராக மாறிடுவீங்க. ஏன்னா ஒன்பதாவது ராசியாக வருது காலம் புருஷ தத்துவப்படி அவன் அருள் இருக்கும். அப்படி ஒரு பூர்வ பாக்கியத்தை கொண்டு வந்திருக்கீங்க, அதை அனுபவிங்க. உங்கள் புத்தியை வச்சு கெடுத்துருவீங்க. உங்கள் புத்தி மோடு முட்டியான புத்தி தான். ஏன்னா உங்கள் ஐந்து கூடையவன் செவ்வாய். இப்போ அந்த மூணு ஒன்பதுல வரக்கூடிய ராகு அபரிமிதமான நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா இந்த மோடு முட்டித்தனத்தை ஒரு வேகம் கோவத்தை குறைங்க. வேகத்தில் எழுபவன் விரயத்தில் தான் உட்காருவான், அந்த மாதிரி ஆயிடும். இப்போ அதற்கேற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்ப இந்த பூர்வ புண்ணியாதிபதி அண்ட் புத்திக்குரியவர் ஐந்தாம் இடத்ததிபதி நீச்ச கதியில இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். ஜாக்கிரதை. அதை உணர்ந்துட்டு வர்ற வாய்ப்புகளை சகாக்கள் கூட வேலை பார்க்குறவங்க, சகோதரர் மாதிரி உள்ளவங்க, அவங்களோட இணைந்து அவங்களோட அப்படியே மெர்ஜ் ஆயிக்கணும். ஓவரா உங்களுக்கு வேணா ஐடியா வந்தால் சொல்லலாம் உங்கள் அறிவுக்கு, அதை திணிக்கக்கூடாது. இது இப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்ப்போட பேசக்கூடாது. அப்படி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப அந்த சூரியன் அபரிமிதமான வெற்றிகளை தகுதிக்கு மீறிய அப்படின்னு இருக்கேன்ல, அவன் அந்த வெற்றிகளை கொடுத்து அப்படி ஒரு லாபத்தை கொடுப்பார். பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். நீங்கள் எப்பயோ நினச்சிருப்பீங்க, இல்லை அவளெல்லாம் பார்த்து பேராசைப்பட்டிருப்பீங்க, பொறாமப்பட்டிருப்பீங்க. இவன் இவன் இருந்த நிலைமை என்ன, இவனுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, எவ்வளோ பெரிய ஆளாயிட்டான் பத்தியா அப்படின்னு பார்த்து அவனை பார்த்து பொறாமப்பட்டிருப்பீங்க, வியந்திருப்பீங்க. அந்த இது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு தன்னை ஒரு டம்மி பீஸ், எல்லாம் அவன் அருள் அப்படின்ட்டு நல்ல ஜெப தியானம், Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கிறப்ப அந்த தன்மை வந்துடும். ஒரு சமநிலையில் இருப்பீங்க, இல்லை கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு அழகாக செய்வீங்க. இல்லாட்டி ஈகோவா திமிரா பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, பேராசை பெருநஷ்டம்னு ஆகிடும். ஏன்னா மூணுல ராகு இருக்கிறப்ப அப்படி ஒரு அசாத்திய தைரியம் வரும், அதிரடியாக பிஹேவ் பண்ணுறதுக்கான இது வரும். அப்போ தடார் புடான்னு போய் ஏதாவது விழுந்துட்டீங்கன்னா ஒழுங்கு இருக்கணும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டாதான் அவன் வழி நடத்திடுவான். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கற்றது கைமண் அளவுன்னு. அண்டு தொண்ணூறு சதவீத நன்மைகளை தானாக கிடைக்க போகுது. உங்கள் புத்தியை வச்சு கெடுத்துக்காதீங்க, பூர்வ பாக்கியம் கொடுக்க போகுது.
ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி பயங்கர வெயிட்டா இருக்கார். அதை புரிஞ்சிக்கங்க. என்னதான் சனி பகவான் நாள்ல இருந்து அர்த்தாஷ்டம சனியாக பிரச்சனை பண்ணாலும் அந்த ராகு போலயே வேலை, ராகு வந்து சனியை போன்று வேலை பார்ப்பார். அந்த சனியை போன்று வேலை பார்க்கக்கூடிய ராகு சூப்பரா இருக்கார். அப்ப சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். முயற்சிகள்ல கடகடன்னு இறங்கணும். நாளில் இருக்கிறப்ப அப்படிதான் சோம்பேறித்தனம் வரும், வித்தையில் குழப்பம் வரும், உடம்பு பாதிக்கும், உடம்பு சரியில்லைன்னு வரும். இப்படிலாம் படுத்துவார். அதாவது அஷ்டம சனியில பாதி அளவுக்கு தொல்லை பண்ணுவார். நான் பாடு கடவுள் மேலே பார்த்து போட்டு என் வேலையை செய்வேன் பான்ட்டு ஓடணும். அண்டு குரு பகவான் எக்ஸலண்டா இருக்கார். ஸோ ராகு அண்டு குரு அபரிமிதமான நன்மைகளை கொடுக்க போறார். அதனால தான் அந்த ராகு பெயர்ச்சி இதுக்கு தொண்ணூறு சதவீதம் இருக்கேன். குரு பயிற்சிக்கும் உங்களுக்கு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சனி அவர் அந்த சோம்பேறித்தனம், வித்தை திறமையில ஒரு குழப்பம், தடுமாற்றம், அறியாமை வெளிப்படுற மாதிரிலாம் பண்ணிடுவார். அகங்காரம் வந்தால் அறியாமை வெளிப்படும். அகங்காரம் வந்தால் நம்ம யாருன்னு தெரியாம, யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாம அறியாமையால் சிக்கல் பண்ணிடுவீங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், நான் மீண்டும் சொல்கிறேன், ஜெப தியானம். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அதை பண்ணுங்க. இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் அமைதியாக அப்படி கண்ணை மூடிட்டு உட்காருங்க, மூச்சை கவனிங்க, ஒரு சமநிலையில் இருந்துக்கங்க. அப்புறம் நீங்கள் உங்கள் முயற்சி பண்ணுறப்ப, உங்களை வெளிப்படுத்துகிறப்ப நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் தாங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.